அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், எங்களுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மன்னிப்பை கூடிய அல்லாஹ், எங்களுக்கு நபி நூ அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நீண்ட ஆயுளை கூடிய ரஹ்மானே, எங்களுக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீரத்தை கூடிய ரப்பே, எங்களுக்கு நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் குழந்தை செல்வத்தை கூடிய ரஹ்மானே, எங்களுக்கு நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அழகையும் நற்குணத்தையும் கூடிய அல்லாஹ், எங்களுக்கு நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் செல்வத்தை கூடிய ரஹ்மானே, எங்களுக்கு நபி அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் பொறுமையை கூடிய அல்லாஹ், எங்களுக்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் அறிவை கூடிய ரஹ்மானே, எங்களுக்கு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தக்வா என்னும் இறையச்சத்தை கூடிய ரப்பே, எங்களுடைய தாய் தந்தையர்களின் பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ், எங்களுக்கு ஓதி கொடுத்தவர்களின் பாவங்களை மன்னித்து விடியா ரஹ்மானே, எங்களுடைய பெண்கள் ஆண்கள் பாவங்களை மன்னித்து விடியா ரப்பே, எங்களுடைய பிள்ளைகளின் பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ், எங்களுடைய உற்றார் உறவினர்கள் பாவங்களை மன்னித்து விடியா ரஹ்மானே, உலகத்தில் வாழ்ந்த வாழ்கின்ற முஸ்லிமான ஆண் பெண் அனைவரின் பாவங்களை மன்னித்து விடியா ரப்பே. யா அல்லாஹ், நாங்கள் ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் முன் பின் செய்த பாவங்களை மன்னித்து விடியா ரப்பே. நாங்கள் கண்களால் செய்த ஹராமான பார்வைகளின் பாவங்களை மன்னித்து விடியா ரஹ்மானே. நாங்கள் காதுகளால் கேட்ட தீய பேச்சுகளின் பாவங்களை மன்னித்து விடியா ரப்பே. நாங்கள் நாவினால் பேசிய பொய், புறம், கோல் பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். நாங்கள் மனதினால் நினைத்த பொறாமை, பெருமை போன்ற பாவங்களை மன்னித்து விடியா ரஹ்மானே. நாங்கள் கைகளாலும் கால்களாலும் செய்த பாவங்களை மன்னித்து விடு யா ரப்பே. நாங்கள் உடம்பின் ஒவ்வொரு உறுப்புகளாலும் செய்த பல வகையான பாவங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்கள் உடம்பில் உள்ள ஒவ்வொரு உறுப்பும் நன்மைகளை செய்வதற்கு கிருபை செய்வாயாக யா ரஹ்மானே. எந்த நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை திக்ரு செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா ரப்பே. தினமும் ஐவேளை தொழுகைகளை தவறாமல் ஜமாத்துடன் தொழுகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கூடிய அல்லாஹ். ஒவ்வொரு நாளும் திருக்குர்ஆன் ஷரீஃபை ஓதவும் ரம்லான் மாதத்தின் எல்லா நோன்பையும் வைக்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா ரஹ்மானே. ஏழை எளிய மக்களுக்கு தர்மத்தையும் ஜக்காத்தையும் வாரி வழங்குகின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா ரப்பே. எங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது புனித ஹஜ் செய்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் இதயங்களில் உள்ள பாவ இருளை நீக்கி தக்வா என்னும் ஒளியை கொண்டு பிரகாசமாக்கி வைப்பாயாக யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உடம்பில் உயிர் இருக்கும் வரை ஈமானோடு வாழச் செய்து ஈமானோடு மௌத்தாக்கு யா அல்லாஹ்.
நாங்கள் ஹராமான செயலை செய்யாமலும் ஹராமானதை நினைக்காமலும் பாதுகாத்தருள் யா அல்லாஹ். எங்களை திருக்குர்ஆன் வழியிலும் திரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியிலும் வாழச் செய்வாயாக யா ரப்பே. எங்களை சைத்தானுடைய வலையில் விழுந்து வாழ்நாளெல்லாம் பாவமான வழியில் வாழச் செய்து விடாதே யா அல்லாஹ். எங்களை இவ்வுலகிலும் மறு உலகிலும் கேவலப்படுத்தி விடாதே யா அல்லாஹ். இழிவுபடுத்தி விடாதே யா ரஹ்மானே. எங்களுக்கு நீண்ட வயதையும் நோயற்ற வாழ்வையும் கொடுத்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு மனசஞ்சலத்தை நீக்கி மன நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து விடு யா ரஹ்மானே. எங்களுக்கு கஷ்டம், கவலை, துன்பம் ஆகிய எல்லா பலாய் முசீபத்துகளையும் நீக்கி விடு யா ரப்பே.
எத்தனையோ மக்கள் ஏழ்மையில் வாடுகிறார்கள், அவர்களுக்கு வளமான வாழ்வை கொடுத்து விடு யா அல்லாஹ். எத்தனையோ ஏழைக்குமார்கள் வரதட்சணை கொடுமையால் திருமணம் ஆகாமலும், எத்தனையோ விதவைகள் வாழ வழி தெரியாமலும் கவலையால் துடிக்கிறார்கள். அவர்களுக்கு அழகான வாழ்வை கொடுத்து விடு யா ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் விவசாயத்தில் நஷ்டம் ஏற்படாமல் நல்ல விளைச்சலை கொடு யா அல்லாஹ். எங்கள் கணவருடைய வியாபாரத்தில் நிறைய லாபத்தை கொடு யா ரப்பே. எல்லோரையும் பிரிந்து வெளிநாட்டில் வாழும் எங்கள் கணவரின் கஷ்டங்களை நீக்கி பொருள் செல்வத்தை கொடு யா அல்லாஹ்.
நாங்கள் வாங்கிய கடனை கொடுக்க முடியாமல் தவிக்கிறோம். கடனை கொடுத்து விடுவதற்கு கிருபை செய்ய ரஹ்மானே. எங்களுக்கு வறுமையை தந்து சோதித்து விடாதே யா ரப்பே. உன்னை தவிர அடுத்தவரிடம் கையேந்துகிற இழிவான நிலையை எங்களுக்கு கொடுத்து விடாதே யா அல்லாஹ். எங்களுக்கு சக்கராத்து நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹு கலிமாவை நாவில் மொழிய கிருபை செய்ய ரஹ்மானே. எங்களை படுக்கையில் போட்டு கஷ்டமான மௌத்தை கொடுத்து விடாதே யா ரப்பே. எங்களுக்கு முத்தஹீன்கள், சாலிஹீன்கள், சுஹதாக்கள் போன்ற நல்ல அடியார்களின் நல்ல மௌத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுடைய கபறுகளை நெருப்பால் நிரப்பி வேதனை செய்து விடாதே யா ரஹ்மானே.
எங்களை
கபூரில் உள்ள பாம்பு பூச்சிகளின் கொடிய வேதனையை விட்டும் காப்பாற்று யா அல்லாஹ். எங்களுடைய கபறுகளை சொர்க்க பூங்காவை போல் மனம் வீச செய்ய ரஹ்மானே. முன்கர் நக்கீர் மலக்குகள் கேட்கும் கடுமையான கேள்விகளுக்கு கலங்காமல் பதில் கூறும் பாக்கியத்தை குடு யா ரப்பே. முடியை விட மெல்லியதான சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை மின்னல் மின்னி மறைவது போல் கடந்து செல்ல வை யா அல்லாஹ். நாங்கள் வட்டிக்கு வாங்கி சாப்பிடாமலும் வட்டி கொடுக்காமலும் வாழ்வதற்கு கிருபை செய்ய ரஹ்மானே. நாளை மறுமையில் நன்மைகளின் ஏடுகளை வலது கையில் பெறுகின்ற நல்லடியார்கள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து வை யா அல்லாஹ். உலகில் செய்த பாவங்களை சுமந்து ஜஹன்னம் என்னும் கொடிய நரகத்தில் நுழைகின்ற பாவிகள் கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடாத யா ரஹ்மானே. உலகில் செய்த நன்மைகளை சுமந்து பிர்தௌஸ் என்னும் உயர்வான சோனம் செல்கின்ற சொர்க்கவாசிகளாக எங்களை கிருபை செய்ய ரப்பே. யா அல்லாஹ், எங்களுக்கு இல்மை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஈமானை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிக்மத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரஹமத்தை கொடு யா அல்லாஹ்.
எங்களுக்கு பரக்கத்தை கொடு யா அல்லாஹ். எங்களுக்கு நீ கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது யா அல்லாஹ். யா ரஹ்மானே, எங்களுக்கு நீ தடுத்ததை எவராலும் கொடுக்க முடியாது யா ரப்பே. ஆகவே உன்னையே நம்பி உன்னிடமே கேட்கிறோம் யா அல்லாஹ், அழுது கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் துவாவை கபுல் செய் யா ரஹ்மானே. நாங்கள் கேட்ட எல்லா துவாக்களையும் நபிமார்கள், அன்பியாக்கள், சுகதாக்கள், சாலிஹின்கள், முத்தகீன்கள் பொருட்டாலும் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டாலும் கேட்கிறோம், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.